இன்னைக்கு நம்ம உங்க வீட்டில் உள்ள கஷ்டம், துன்பம், பிரச்சனை, தீய சக்திகள் வெளியேறி வாராஹி துணை நிற்க தேய்பிறை பஞ்சமி அன்று ஒரு எலுமிச்சம் பழத்தை இப்படி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். வாராஹி அப்படின்னாலே காவல் தெய்வம், காக்கும் தெய்வம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் பொழுது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத அந்த பிரச்சனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள், தீய சக்திகள், அமானுஷ்யங்கள், இந்த மாதிரியான கெட்டவைகளை அனைத்தையுமே உங்களிடம் இருந்து விரட்டி அடித்து விடுவாள் வாராஹி. உங்க வீட்டில் தெய்வ சக்தி நிலை நிற்கும், வாராஹி துணையாக நிற்பாள். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு வாராஹி பூஜையில ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை வச்சு வாராகியை இப்படி வழிபட்டு நம்ம சொல்ற மாதிரி நீங்க செஞ்சாலே போதும். ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் உங்களுக்கு இவ்வளவு நன்மைகளை அளிக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அளிக்கும். வாராகியின் துணையையும் பெற்றுக் கொடுக்கும். அது எப்படி செய்யறது என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ்.